30.1.2026 வெள்ளிக்கிழமை மதியம் 12:06 மணி அளவில் எடுக்கப்பட்ட வீடியோ. இலுப்பநத்தம், அதாவது தலைவாசல் பக்கம் இலுப்பநத்தம் ஸ்ரீ பெரியாய் துணை கோவிலுக்கு குலதெய்வத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள். இதுதான் வந்து எங்கள் குலதெய்வம், முப்பாட்டனார் குலதெய்வம்.
சொல்லுங்க. ஆ ஆ. இந்த இங்கே தான் பெரிய கோயிலில் இருக்கேன். அண்ணன் வரணும். ஆ அப்பா அண்ணனை வச்சுக்கிட்டு கூப்பிட்றேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லு. அண்ணன் வேலை முட்டி இறக்கி போயிருக்காரு. வந்து அண்ணனை வச்சுக்கிட்டு கூப்பிட்றேன், முத்தாமரனை வச்சுக்கிட்டு கூப்பிட்றேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லு. நேற்று வந்து பார்த்தாங்க, பார்த்தா ஆள் இல்லைன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு அண்ணன் வரட்டும் கூப்பிட்டு. எலுமிச்சம்பழம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறியா?
ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் கொடுங்க.
வீட்டுக்கு ஒரு குட்டி கூட்டமாக இருக்கு, பரவாயில்ல.
ஆமாம்.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
30.1.2026 வெள்ளிக்கிழமை மாலை 3 மணி அளவில் எடுக்கப்பட்டது. ஸ்ரீ ஊராளியப்பன் கோவில் குலதெய்வம் A.R. Thirukumaran. Road புதுசாக ரோடு போட்டாங்க. ஏற்கனவே மண் கொட்டி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரோடு ஃபுல்லாக போட்டாங்க பாருங்கள். 4 வீலர் 2 வீலர் எல்லாம் நல்லா வரலாம். கோயில் வரைக்கும் போட்டாங்க. தா ஆதிசங்கர் ராகவி. எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. A.R. Thirukumaran. குழந்தை பிறந்து 2.5 மாதம் ஆகிறது. குலதெய்வத்துக்கு வந்திருக்கிறோம். ஸ்ரீ ஊராளியப்பன் கோவில், ஆசனூர்.
இங்கே வச்சுட்டாங்க. மொத்தமா உங்களுக்கே கொடுத்துருமா?
பிள்ளையாருக்கு காட்டிட்டு ரெண்டாவது ஆண்டவன் அங்கே காட்டலாம்.
அப்படிங்களா?
எடுத்து வைக்க.
இங்கே காட்டு. அப்படியே அப்படியே அப்படியே.
ஆ, ஒன்றும் இல்லைப்பா.
திருக்குமராங்க வரா. ஹை.
சும்மா போ.
நீங்களாம் வாங்க.
உன்னதான் கூப்பிடுறாங்க.
கம்பத்திளையான் தந்தையை போற்றி திருவண்ணாமலை வாழும் சங்கரா ஜெய ஜெய சிவசங்கரா ஹர ஹர சிவசங்கரா ஜெய ஜெய சிவசங்கரா ஹர ஹர சிவசங்கரா சித்தர்கள்
ஸ்ரீராமச்சரிதம் கேள், அனுகிரகம் பெறலாம் நாமே.
மங்களரூபன் மங்களமருள்வான்.
மனதிலே தியானம் செய் ஸ்ரீ நரஹரி.
பல சுகங்களை தருவது ராமாயண சுபகாவியம்.
ஓ சுகங்களை தருவது ராமாயண சுபகாவியம்.
ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜெய ஸ்ரீராம். அற்புதம் அவன் மகிமை அரும்பொருளே ஸ்ரீராமனே.
அற்புதம் அவன் மகிமை அரும்பொருளே ஸ்ரீராமனே.
ஸ்ரீராமச்சரிதம் கே ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜெய ஸ்ரீராம். அற்புதம் அவன் மகிமை அரும்பொருளே ஸ்ரீராமனே.
शान्ताकारं भुजगशयनं सकलमङ्गलकारणं तुभ्यं नमामि नमामि श्रीपति त्रिजगपति नारायणम्।